Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் மேல் ஒருவனும் கை போடுவதில்லை. ஆதார வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்தாவது வசனம். பழி வாங்குதலும் பதில் அளிப்பதும் எனக்கு உரியது, ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும். அன்பான தேவ ஜனங்களே, நமக்கு விரோதமாக யுத்தம் எழும்புகிறது, பொல்லாங்கு வருகிறது, சில சமயங்களில் சிட்சிக்கப்படுகிறோம். இதற்கு இடையே உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டுமே வேதனை, துன்பம், கவலைகளை பை ப்ராடக்டாக கொண்டு வருகிறது, கொடுக்கிறது. தேவன் யார் மீது அன்பு வைத்திருக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். யோபு ஐந்து பதினேழை பாருங்கள். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. பாக்கியவான் என்றால் சிட்சைக்கு பின் அவன் நிலைநிறுத்தப்படுவான், ஆசீர்வதிக்கப்படுவான், ஊன்ற கட்டப்படுவான், ஒழுங்குபடுத்தப்படுவான். சிட்சையில் இருக்கும்போது நம் மனதில் ஒரு துக்கம் வரும், தெய்வீக துக்கம். இது நம்மை உருமாற்றம் செய்யும். சேன் அப்படி பேசியிருக்கக்கூடாது, சே இப்படி நடந்திருக்கக்கூடாது என்று உணர்வுகளை ஒழுங்கிற்குள் கொண்டு வரும். நமது சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். ஆனால் யுத்தம் என்பது நம்மை அழிப்பதற்கு சாத்தான் சூழ்நிலையை நமக்கு விரோதமாக எழுப்புவான், மனிதர்களை எழுப்புவான். முகாந்திரமே இல்லாமல் வம்புக்கு வருவார்கள். இதிலும் நமக்கு துக்கம் வரும். இது பயத்தினால் வரும். தேவன் இதை தமது பிள்ளைகளுக்கு அனுமதி அனுமதிப்பது இல்லை. தேவன் தமது பிள்ளை தவறு தவறு செய்திருந்தாலும் அதை தனியே கண்டித்து எச்சரிக்கை கொடுத்து திருத்துகிறார். ஆனால் எதிரி கையில், சாத்தான் கையில் அவர் ஒப்பு கொடுப்பது இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. அவன் என்றால் நீதிமான், தம் மக்கள் நம்மை, அவன் கையில் என்றால் சாத்தான் கையில். இந்த யுத்தம் தம் மக்களுக்கு எதிராக பல காரணங்கள் வருகிறது என்றாலும் தேவன் வேடிக்கை பார்ப்பதில்லை. தம் மக்கள் அஜாக்கிரதையாய் இருந்ததால், எதிரியை சரியான இடத்தில் வைக்க தவறியதால், தம் மக்களின் மீது அவன் மக்களுக்கு மக்கள் பொறாமை கொண்டதால், இவன் கர்த்தரையே பற்றி கொண்டிருக்கிறானே, ஜெபித்து கொண்டிருக்கிறானே, பார்ப்போம் அவர் வந்து இவரை விடுவிக்கிறாரா என்று இப்படி பல காரணங்கள் காரணங்கள் விதவிதமாக இருந்தாலும், யுத்த முறை வெவ்வேறாக இருந்தாலும் தேவன் தம் மக்களை கைவிடுவது இல்லை. எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அறிகிற தேவன், நாவிலே சொல் பிரபாவம் முன்னே அறிகிற தேவன், தம் மக்களுக்கு விரோதமாக எழுதும் ஆயு எழும்பக்கூடிய ஆயுதம் எண்ணத்தில் சிந்தையில் இருக்கும் போதே அதை அழித்து விடுகிறார். ஆகையால் தான் சிலர் வந்து நம்மிடம் சொல்கிறார்கள், உங்களுக்கு எதிராக இப்படி இப்படி பிளான் போட்டிருக்கிறார்கள், இப்படி கேட்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் நாம் பயந்து கொண்டே ஜெபித்திருப்போம். ஆனால் அப்படி நடப்பதில்லை, அவர்கள் வருவதில்லை, எதிராடுவதில்லை, நேரிடுவதில்லை. காரணம், தேவன் அவர்களை எண்ணத்தையே அழித்து அவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி விடுகிறார். அது நமக்கு தெரிவதில்லை. தந்திரக்காரன் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். யோபு ஐந்து பனிரெண்டு கேட்டீர்களா?
நீங்கள் இப்போது பயந்து கொண்டிருக்கிறபடி ஒன்றும் நடவாது, பயப்படாதீர்கள். ஏனெனில் தேவன் ஏற்கனவே அவருடைய சிந்தையில் கண்டித்து பயம் உண்டாக்கி விட்டார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரை வாசித்து பாருங்கள். யாக்கோபு மாமனார் வீட்டை விட்டு தனது இரண்டு பரிவாரங்களோடு மனைவிகளோடு பிள்ளைகளோடு தன் தேசத்திற்கு ஓடி போனதை மூன்றாம் நாளிலே லாபானுக்கு அறிவிக்கப்பட்டது. அவன் துரத்தி கொண்டு வருகிறான். தேவன் லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடைய நன்மையை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்றார். வசனம் இருபத்தி நாலு கேட்டீர்களா? அவன் எடுத்த ஆயுதம் ஃபெயில். அப்படி எத்தனை பேர் சொப்பனத்தில் நமக்காக தேவன் பேசி கொண்டிருக்கிறாரோ நமக்கு தெரியாது. எதிரியாக புறப்பட்ட லாபானை யாக்கோபுக்கு ஆலோசனைக்காரராக மாற்றினார், நண்பனாக்கினார். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்தில் யோசபாத் ராஜாவுக்கு எதிராக யோசபாத் ராஜாவுக்கு எதிராக மூன்று ராஜாக்கள் கூடிக்கொண்டு எதிர்த்து வந்தார்கள். செய்தி கிடைத்ததும் யோசபாத் தன்னுடைய படபலத்தை கணக்கிடவில்லை, தயார் பண்ணவில்லை. நாடெங்கும் உபவாசம் கூறி ஜெபித்தான். தேவன் இந்த யுத்தம் என்னுடையது என்றார். ராஜா படைவீரர்களுக்கு முன்பாக துதித்தும் பாடும் பாடல்களை நிறுத்தினார். எவரும் இப்படி செய்திருக்க மாட்டார்கள். இவர்கள் பாடி துதித்து கொண்டிருக்கும் போதே எதிரிகள் தேவனை ஒருவர் ஒருவருக்கொருவர் எதிராக ஏவி விட்டார். அவர்களே மூன்று வரை பிரிவாக வந்தவர்கள் இரண்டு பிரிவு சேர்ந்து மூன்றாவது பிரிவை அடித்தார்கள். பின் இவர்களும் இருவர்களுக்குள்ளே அடித்து மாண்டார்கள். மொத்தம் க்ளோஸ், மடிந்தார்கள். யுத்தமே நடக்கவில்லைங்க, எதிரி மடிந்தான். அவன் எடுத்த ஆயுதம் அவனுக்கே எதிராக திருப்பிவிட்டார். உங்களுக்கு எதிராக புறப்படும் ஆயுதம் திட்டம் எண்ணத்திலேயே முறியடிப்பார். அப்படியே வந்தாலும் அவர்களே போராடி கொண்டு ஓடிப்போய் விடுவார்கள். அதையும் மீறி வந்தால் பார்வோனின் சேனையை கடலுக்குள் அழித்தினது போல அழித்து விடுவார். இப்படி கர்த்தர் நமக்காக செய்ய வேண்டுமானால் நாம் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. பிரச்சனை, சண்டைக்கு வருகிறார்கள், எதிர்க்கிறார்கள் என்றதும் போலீஸ், கோர்ட்டு, அவர்கள் தெரியும் எங்களுக்கு, இவர்கள் எங்களுக்கு தெரியும் என்று ஓடக்கூடாது. செல்போனை எடுத்து பேசக்கூடாது. ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை யோசித்து வைத்து ஜெபிக்கிறதை பாருங்கள், கட்டாயம் பாருங்கள். அப்படி தேவனுடன் இந்த மன்றாட்டை வைக்க வேண்டும். யாரிடமும் இதை பற்றி பேசி பேசி பிசாசை உற்சாகப்படுத்தக்கூடாது. அடுத்து அவர் எனக்காக யுத்தம் செய்கிறார் என்பதை நம்ப வேண்டும். ஜெபித்து விட்டேன், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்கிறார் என்பதை நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் அமைதியாக, குடும்பமாக, தனியாக அமர்ந்து தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் இந்நாள் வரை உங்களுக்கு செய்ததையும் சொல்லி சொல்லி துதிக்க வேண்டும். இதைத்தான் நம்மை செய்ய சொல்கிறார். அதை மாத்திரம் செய்தால் போதும். யுத்தம் தேவனுடையது, வெற்றி நம்முடையது. நாம் எப்போது வெற்றியின் கட்சியிலேயே இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஞானிகளை அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறவரே, எங்களுக்கு எதிராக எழும்புகிற நாவுகளை கூட அடக்கி விடுகிறவரே, ஜனங்களில் அமளியை அடக்குகிறவரே, உமது செட்டைக்குள் மறைவுக்குள் கிருபைக்குள் எப்போது நாங்கள் இருக்க விரும்புகிறோம். அனுகிரகம் பண்ணுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.